திருமதி சிவசங்கரி அவர்களின் நெருஞ்சி முள் பகுதி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டா, இல்லை நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டோ சரியாக நினைவில்லை. அப்பொழுது எட்டு வயதா இல்லை ஏழு வயதா, அதையும் குண்டூசியால் குறுப்பாக குத்தி தெரியவில்லை. அடுத்த வருடம் மூன்றாம் வகுப்பில் படித்து கொண்டிருந்ததுதான் நினைவிற்கு இருக்கிறது. அப்பொழுது எந்த நேரமும் சுதந்திரம் சுதந்திரம் என்று அப்பா அங்கலாய்த்து கொண்டிருந்தது, தவித்து பறந்தது எல்லாம் நினைவில் இருக்கின்றது. வீட்டில் ரகசிய கூட்டங்கள் நடந்தாலும் அப்பா துண்டு பிரச்சுரங்களை மடியில் கட்டி கொண்டு அவற்றை விநியோகித்துவிட்டு இரவு பன்னிரண்டுக்கும் ஒரு மணிக்கும் வந்து கதவை தட்டியதும் ஞாபகத்தில் இருக்கின்றது. அண்ணாவும் அண்ணியும் தனியாக அம்மா மாட்டிக்கொண்டால் பிலுவிலுவென்று சண்டை போட்டது கூட ஞாபகமாக இருக்கின்றது. சுந்தரேசன் ஞானம் தம்பதிக்கு ராகவன் தான் சீமந்த புத்திரன். அவனுக்கு பிறகு லட்சுமியும் சீதாவும் பிறந்ததென்னவோ அவசரத்துடன் ஒருத்தி நாலு வயதிலும் இன்னொருத்தி பத்து மாதத்திலும் பண்ணை பக்கம் பார்க்க போன பிறகு இனி தாம்பத்திய உறவை வேண்டாம் என்று உறுதியுடன் அவர்கள் வாழ்ந்த விஷயத்தில் எப்படியோ எங்கோ ஒரு நாள் உணர்ச்சி வசப்பட்டதின் காரணமாக ஒரு விபத்தாக ஜனித்தவள்தான் பூமா. அவள் பிறக்கும் பொழுது ராகவன் எஸ்எஸ்எல்சி முடித்துவிட்டு பிற்பாடு பூமாவுக்கு ஆறு வயது ஆகும்போது அந்த கால வழக்கத்தின்படி சாரதாவின் கழுத்தில் மூன்று முடிச்சுகளை கூட போட்டுவிட்டான். சுந்தரேசன் ஓரளவுக்கு வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்தான். வக்கீலுக்கு படித்துவிட்டு சொல்லும்படியான சம்பாதித்தை சம்பாதித்து காட்டியவர்தான். ஆனால் நாட்டில் சுதந்திர தீரம் ஓ என்று தீ பற்றி ஜுவாலை விட்ட போது அதன் வெப்பத்தால் இழுக்கப்பட்டு ஆனானப்பட்ட காந்தி, நேரு போன்றவர்களே பாரிஸ்டர் தொழிலை விட்டுவிட்டு நாட்டுக்காக உழைக்கும் பொழுது எனக்கு மட்டும் என்ன கேடு என்று நினைத்தவர் பொட்டென்று ஒரு நாள் வக்கீல் தொழிலுக்கு முழுக்கு போட்டுவிட்டார். கதர் கட்டினார். அந்நிய சாமான்களை பகிஷ்கரித்தார். பாரதியாரின் பாடல்களை மனனம் செய்து சதா முணுமுணுத்து கொண்டிருந்தார். கூட்டங்களில் ஆவேசமாக பேசினார். தள்ளி நில்லேண்டா, அந்தண்டை போயேண்டா என்று ஒதுக்கி வைத்த மனிதர்களுக்குள் ஹரிஜன் என்ற நாமகாரணத்தை சூட்டி அவர்களுக்கு நம் உடன்பிறப்புகளே அவர்கள் என்று மகாத்மா அறிவித்ததின் பேரில் வேணாம் சாமி, எங்களை தொடாதீங்க சாமி என்று கூனி குறுகி விலகிய குப்பனையும் முனியாண்டியையும் தோளோடு தோள் இணைத்து வீட்டிற்கும் அழைத்து வந்து கூடத்தில் இலை போடச் சொல்லி அருகில் அமர்ந்து கவனித்து சாப்பாடு போட்டார். ஒன்றும் புரியாமல் கண்ணகல விழித்த மகளை மடியில் அமர்த்தி கொண்டு ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்திருப்பாரன்றோ என்று கம்பீரமாக பாடிக்காட்டினார். அதிசயமாக ஓய்வின்றி வீட்டிலிருக்கும் நாழிகைகளில் கூட ராட்டையைச் சுற்றி பூமா இங்கே வா, இதில் எப்படி நூல் நூக்கிறதுன்னு நீயும் கற்றுக்கோ என்பார். இல்லாவிட்டால் எங்க நான் பாடுறத அப்படியே நீயும் திருப்பி பாடு பார்க்கலாம் என்று வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று உணர்ச்சி வயப்பட்டு பாடுவார். மொத்தத்தில் தீவிர தேசபக்தர் அவர். எதற்கும் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னவள் இல்லை ஞானம். கணவன் நெல் என்றால் சரிதானே என்றால் சரி, உங்கள் வழியே என் வழியும் என்கின்றவள், அதை செய்கையிலும் காட்டுபவள். இதனால் கோட்டை மாதிரி வீட்டையும் தனது ஒட்டியானம், காசு மாலை, நாகொத்து அவற்றையெல்லாம் விற்று அர்ப்பணித்த பொழுதும் அவள் முனகல் கூட செய்ததில்லை. சத்தியமாக அப்படி வாழ்ந்தவள். பூமாவுக்கு நன்றாக நினைவிருந்தது. அந்த வருடம் வீட்டை விட்டு, வீட்டில் இருந்த பெரிய நகைகளை விற்று தேசத்தின் விடுதலைகளுக்காக அந்த வேலைகளுக்காக தந்து சுதந்திர வேள்வியில் முழுசாக அப்பா குதித்துவிட்ட அந்த வருடம் காந்திஜி சென்னைக்கு வந்திருந்தார். ஹிந்தி பிரச்சார சபாவில் அவரும் தொண்டர்களும் இறங்கியிருக்க சுற்று வட்டாரமே கோவிலாக மாறி போயிருந்தது. சேவாதளத்து பெண்கள் வெள்ளையில் பச்சை பார்டர் போட்ட புடவை, வெள்ளை ரவிக்கை கதரில் உடுத்தி பெரிதாக பேட்ஜ் அணிந்து குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவரவருக்கு இட்ட வேலைகளை செவ்வனே செய்து கொண்டிருந்தார்கள். இடத்தை பெருக்கினர், சமையல் அறையில் ஒத்தாசை செய்தனர், கும்பலாக பூஜை பாடல்களை பாடினர், வெளியூரிலிருந்து வருபவர்களையும் கவனித்து சாப்பாடு போட்டனர், மொண்டி அடிக்கும் கூட்டத்தை கட்டுப்படுத்தினர். ஞானத்துக்கு சமையல் கட்டில் உதவி பண்ணுகின்ற வேலை. அம்மா மாதிரியே தனக்கும் சீருடை வேண்டுமென்று பூமா அழ முதல் நாளே சுந்தரேசன் மகளுக்கு பச்சை பாவாடையும் வெள்ளை சட்டையும் கதரில் தைத்து மாட்டிவிட்டிருந்தார். அப்பா பிள்ளையே தான் நாள் முழுதும் பூமா ஓடுவாள். முக்கால்வாசி பேருக்கு சுந்தரேசனை நன்கு தெரியும் என்பதால் அவளை ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். ஒரு நாள் அப்பா காந்தியின் குடிசைக்குள் ஏதோ வேலையாக இருக்க சேவாதள பெண்களோடு பூமா குடிசை வாயிலில் நின்றிருந்தாள். மகாத்மாவை பார்க்க வருபவர்களின் அனுமதி சீட்டு சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். துடிப்புடன் என்று யாராவது கூப்பிட்டால் ஏனென்று கேட்க வேண்டும். காந்திஜி பஜனை பந்தலுக்கு சென்றால் கூடவே போக வேண்டும். இதுதான் அந்த பெண்ணின் வேலைகள். சூரிய அஸ்தமனத்துக்கு கொஞ்சம் நேரம் இருக்கையில் ஆலோசனை கூட்டம் முடிந்து பாபுஜி குடிசைக்கு வெளியே வந்து நின்றார். அன்றைக்குத்தான் அத்தனை அருகில் பூமா அவரை பார்த்தாள். தங்கம் மாதிரி, அதென்ன ஜொலிப்பு, தகதகவென்று உடம்பில் அதென்ன அப்படி ஒரு தேஜஸ். வெள்ளை வேட்டி, இடுப்பில் தொங்கிய கடிகாரம், தங்க ஃப்ரேம் போட்ட மூக்கு கண்ணாடி, கம்பி ஃப்ரேம் போட்ட மூக்கு கண்ணாடி. சுற்றி நின்றிருந்தவர்களை பார்த்து மலர சிரித்தபடி, நடந்து இருந்தவர் குனிந்து யார் கண்ணிலும் படாமல் கிடந்த காகித குப்பையை எடுத்து கூடவே வந்த சுந்தரேசனிடம் கொடுத்தார். பின்பு அவருடன் ஈசிக்கொண்டு அருகில் நின்ற பூமாவின் கன்னத்தை லேசாக தட்டிவிட்டு பஜனை பந்தலை பார்க்க நடந்துவிட்டார். காந்திஜி விரலசைத்தால் ஓடிவர வேளா வேளைக்கு சேவாதள அங்கத்தினர்கள் சுற்றி நிற்க யாரையும் ஏவாமல் தானே குனிந்து குப்பையை எடுத்து தந்து அவர் சென்றதை நினைக்கும் பொழுதெல்லாம் பூமாவுக்கு அப்பா சொன்ன ஒரு சம்பவம் கூடவே மனதில் மின்னும். ஒருமுறை காந்திஜி ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தாராம். மூன்றாம் வகுப்பு, எக்கச்சக்க கூட்டம். பயணம் செய்தவர்களில் யாருக்கும் இவர் யார் என்பது தெரியவில்லை. அருகில் அமர்ந்திருந்த ஒருவர் அவ்வப்பொழுது இருமிவிட்டு காலடியிலேயே துப்பிக்கொண்டதை கவனித்த மகாத்மா, ஐயா, தயவு செய்து ஜன்னல் வழியாக வெளியில் துப்புங்கள், அதுதான் நல்லது என்றாராம். அதற்குள் அந்த ஆள், இதென்ன உனக்கு சொந்தமான ரயில் பெட்டியா? அப்படித்தான் துப்புவேன், உனக்கு பிடிக்கலைன்னா நீ தள்ளிப்போ உட்காந்துக்கோ என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து துப்பவும், அடுத்த முறையிலிருந்து காந்திஜி தன் கையில் இருந்த பேப்பர் துண்டாக கிழித்து அவர் துப்பியதை குனிந்து அந்த சளியை துடைத்து வெளியில் எறிந்தாராம். இதற்குள் அடுத்த ஜங்ஷன் வந்துவிடவே காந்தியை தேடிக்கொண்டு வந்த தொண்டர்கள் வரவும் தான் அவர் யார் என்பது அனைவருக்கும் புரிந்ததாம். காந்திஜியின் வாழ்க்கையும் இந்த சம்பவத்தையும் மகளிடம் கூறும்போதெல்லாம், இப்படித்தாமா நாம ஒவ்வொருத்தரும் நாங்கிற மமதை, நாங்கிற அவன் தாழ்வு, நான் உயர்வுங்கிற அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும். இரண்டும் பேரறியாமல் பிறருக்கும் உபகாரம் பண்ணவும் எளிமையான மகாத்மா மாதிரி வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். பூமா, நீ பெரியவளானா நேர்மையா, உபகாரியா, சத்தியத்தை மறக்காதவளா வாழணும், செய்வியாமா என்று கேட்டு சுந்தரேசன் கூறியதே கூற தவறியதே இல்லை. சென்னைக்கு காந்திஜி வந்து போன அந்த சமயம்தான் இது நாள் வரை கனகனவென்று கனன்று கொண்டிருந்த வீட்டில் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. சாரதா ஒரு சாதாரண குடும்பத்து பெண். எட்டு குழந்தைகளில் ஒருத்தியாக பிறந்து வளர்ந்து நல்ல சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தவித்து கொண்டிருந்தாலும் ஒரு முறை பார்த்தாலும் ஆளை அசரடிக்கின்ற அழகு மட்டும் எப்படியோ அவளிடம் இருக்கச் செய்தது. தாழம்பூ நிறம், கருப்பு கண்கள், கோவிலின் சிலை மாதிரி சின்ன இடுப்பு, சாட்டையான கை கால்கள் என்று இருந்தவளை ஒரு கல்யாணத்தில் ராகவன் பார்த்து மயங்கி அம்மாவிடம் இது பற்றி பிரஸ்தாபிக்க தெரிந்தவர் ஒருவரே இந்த பொருத்தத்தை பற்றி பேச்செடுக்க ஆரம்பித்த பின் குட்டிலேயே பின்பு கல்யாணம் நடந்து முடிந்து விட்டது. அது நல்ல வேளையா? இல்லை. சாரதா அந்த வீட்டில் காலடி வைத்தது நிச்சயமாக நல்ல வேளை இல்லை. சாரதாவுக்கு உடம்புதான் அழகாக இருந்ததே தவிர மனது மகா கோரம். இந்த கோடிக்கு அந்த கோடி வாய்தான் அழகு என்று கர்வம், குத்தி குத்தி பேசும் தாக்கு, வணங்காமுடியும் உடம்பு, அப்புறம் பூராவும் நெஞ்சில் ஆசை ஆசை ஆசைதான். மாட்டுப்பெண் வந்த சில நாட்களிலேயே அவளுடைய குணம் பிடிபடாது கூடுமான வரையில் அவள் வழிக்கே யாரும் போகாமல் ஞானம் சமாளித்து கொண்டாள். எல்லாவற்றையும் மூடி மறைக்க முயற்சி செய்தாள். என்ன சமாளித்து என்ன, என்ன மூடி மறைத்து என்ன? இந்த வீட்டில் பணம் இருக்கிறது. மாமனார் வக்கீலாக கொழித்து கொட்டுகிறார். ராணி மாதிரி கால் மேல் கால் போட்டுக்கொண்டு உட்கார்ந்து அதிகாரம் பண்ணலாம் என்று வந்த சாரதாவுக்கு ஒரு வருடத்திற்குள் சுந்தரேசன் தொழிலை விட்டுவிட்டது மட்டுமின்றி நாடு விடுதலை என்று அலைந்து கொண்டிருப்பதையும் அது கோபம் வராமல் வேறென்ன செய்யும் அவளுக்கு? அரிசியும் பருப்பும் எண்ணெயும் காப்பி பொடியும் பை நிறைய குறைந்த பணத்துக்கு கிடைத்தது என்பது நிஜம்தான் என்றாலும் ஒருவருடைய சம்பளத்தில் பிஏ படித்துவிட்டு ஆபீஸ் ஒன்றில் சுமாரான உத்தியோகம் பார்த்த ராகவன் கொண்டு வந்த சில நூறு பணத்தில் ஐந்து பேர் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்றால் எப்படியம்மா இருக்கின்றாய்? அது எப்படி கட்டுப்படியாகும்? இவற்றில் சில நூறு பணம்தான் அவன் கையில் வந்து சேர்ந்தது. அவள் நினைத்தபடி வெளிக்கு போய் வரவோ, புதுது புதிதாக புடவைகளையும் நகைகளையும் வாங்கி கொள்ளவோ ராகவனின் சம்பளம் இடம் கொடாததாக இருந்தது. இதனால் ஏமாந்து போன சாரதா வெளிப்படையாகவே புலம்பத் தொடங்கிவிட்டாள். முதலில் தனக்குத்தான் முனகிக் கொண்டாள். அடுத்து கணவனிடம் புலம்பினாள். கொஞ்சம் தைரியம் வந்ததும் மாமனார் வீட்டில் இல்லாத சமயங்களில் மாமியாரிடம் விஷமாக கொட்ட ஆரம்பித்தாள். என்ன இருக்கு இந்த இழவெடுத்த வீட்டில்? பண்டாரம் மாதிரி அத்தனையும் உட்கார்ந்து கொட்டிக்குதுதானே சரியாக நடக்கிறது, அதுக்குத்தானே வர்ற காசு சரியா இருக்கு என்று கொட்ட ஆரம்பித்தாள். என் அழகை பார்த்து மயங்கி கோடீஸ்வர வீட்டு பிள்ளைகளாம் நீ நான் வரிசையில் நின்னா அத்தனையும் விட்டுவிட்டு கழனி பானையில் கையை விட்ட மாதிரி இங்கே என்னை தள்ளி என் வாழ்க்கையே எங்கள் அப்பா நாசமாக்கிட்டாரே என்று புலம்பினாள். நாடு நாசமாக போகிற நாடு, இதுக்கு விடுதலை வந்து என்ன வராட்டா என்ன? நாம் காசு இல்லாமல் திண்டாடுறதுக்கு இருக்கிறதையெல்லாம் இப்படி விழித்து அழித்து ஒழிக்கணுமா என்றாள். இன்னும் ஞானம் கொல்லையில் பத்து தேய்த்தால் அங்கு நின்று கத்தினாள். சமையல் கட்டில் இருந்தால் அங்கு வந்து உட்கார்ந்து கொண்டு அரற்றினாள். தன் வீட்டு மனிதர்களை கண்டுவிட்டால் நீலி கண்ணீர் வடித்து கொண்டு ஹஹா என்று அழுதாள். அன்றாடம் கட்டாயம் பெண்டாட்டி வேண்டும் என்கின்ற ரகத்தைச் சேர்ந்த ராகவன் ஒரு தரம் தப்பித்தவறி ஒரு தரம் கூட, ஏ சாரதா வீணா ஏன் பேசுற, இந்த என்று அதட்ட துணியாதவன் என்பதனால் ரொம்பவும் சீக்கிரமே சாரதா கத்தலும் அழுகையும் விஸ்வரூபம் எடுத்ததில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. அடுத்து வந்த வருஷங்களில் சுந்தரேசனின் சுதந்திர வெறி இன்னும் அதிகமாக வீட்டுக்குள் அவர் வருவதே குறைந்துவிட்டது. இங்கே கூட்டம், அங்கே ரகசிய சந்திப்பு என்று வெளியிலேயே தங்கலானார். நாட்டின் எந்த மூலையில் காங்கிரஸ் கூட்டம் நடந்தாலும் அதில் பங்கெடுத்து கொண்டவர் மேடை மேடையாக வெண்கல குரலில் பாரதியின் பாடல்களை பாடி மக்களை உசுப்பேற்றினார். கலகக்காரன், புரட்சிக்காரன் என்ற பெயரை வாங்கி கொண்டு அடியடிப்பட்டவர் சிறைக்கும் சென்றார். எப்பொழுதாவது அதிசயமாக வீட்டுக்கு வந்தாலும் மகளை கிட்டத்தில் இருத்தி, எங்கே வந்த மாதரம் பாடு சொல்லு, தாயின் மணிக்கொடி பாரீர் என்று பாடு என்று தாய்நாட்டை பற்றியே பேசலானார் சுந்தரேசன். ராஜாஜி ஹாலில் சம்பவம் நடந்ததற்கு அதிலேயே பழியாக கிடக்க ஆரம்பித்தார். ஞானம், உன் உடம்புக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கியா? மகன், மருமகள், பேர குழந்தைகளெல்லாம் சௌக்கியமாக இருக்காங்களா என்று ஞானத்திடம் ஒரு கேள்வி. ம், இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏன் பாரத நாடே, உன் அடிமை விலங்குகள் எப்படி தெரிக்கும் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம்? இது ஒன்றுதான் அவருடைய பேச்சு, மூச்சு எல்லாமாக இருந்தது. சிந்தனை, பேச்சு, செய்கை எல்லாவற்றையும் நாட்டுக்கே அர்ப்பணித்த பிறகு வீடாவது சொந்த பந்தமாவது? பட்ட வேதனை, அனுபவித்த அவஸ்தைகள் அத்தனைக்கும் பலனாக சுதந்திரம் கிடைத்த அன்று சுந்தரேசன் குதித்த குதி என்ன! ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்துவிட்டோம் என்று கூத்தே ஆடினார். கண்ணீர் விட்டு கைகூப்பி கதறினார். தெரு தெருவாக வீடு வீடாக ஓடி கதவுகளை தட்டி சுதந்திரம் வாங்கிவிட்டோம், கொண்டாடலாம் வாருங்கள் என்று எதிரில் தென்பட்ட நபர்களை எல்லாம் அழைத்து பரவசப்படலானார். ஞானத்தின் கையில் கிடைத்த ஒரு ஜதை வளையல்களில் ஒன்றை விற்று சேரி குழந்தைகளுக்கு இனிப்பு வாங்கி வழங்கினார். தண்ணீர் பந்தல்கள் அமைத்து நீர்மோர் பானகமும் அளித்தார். நான்கு தெருவு கூடு இடங்களில் மேடையை போட்டு ஒலிபெருக்கியில் ஓய்ச்சல் ஒழிவில்லாமல் தொண்டர்களை விடுதலை விடுதலை, பறையருக்கும் இங்கு தீயர் பாலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை என்று பாட வைத்தார். அண்டம் கிடுகிடுக்க வந்தே மாதரம் என்று அத்தனை பேரையும் முழங்கி இருக்க கொண்டே சொன்னார். சுதந்திரம் பெற்றுவிட்ட மகிழ்ச்சியை நின்று நிதானித்து அனுபவிக்க முடியாதபடி தேச தந்தையை பொல்லாதவன் ஒருவன் பிரார்த்தனை மண்டபத்தில் சுட்டு கொண்டு விட்டதும் சுந்தரேசன் அதிர்ந்து போனார். என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று புரிபடாமல் பரிதவித்தவர் அழக்கூட தெரியாமல் பிரமை பிடித்த மாதிரி ஜடமாக ஆகிப்போனார். மகாத்மாவின் சாம்பல் குடம் சென்னைக்கு வந்து ராஜாஜி ஹாலில் மக்கள் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டிருந்த நாட்கள் பூமாவால் ஆயுசுக்கும் மறக்க முடியாத நாட்கள். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் சமுத்திரமாக ராஜாஜி ஹாலில் நோக்கி பொங்கி ஆர்ப்பரித்தனர். அழுது அழுது சிவந்த கண்கள், கலைந்த தலைமுடி, சோறு தண்ணீர் குளியல் என்ற எந்த பிரக்ஞையும் இல்லாத உடம்பு, ராமா ராமா என்று அரற்றுகின்ற வாய். சுந்தரேசன் ராஜாஜி ஹாலில் சாம்பல் குடத்துக்கு பக்கத்திலேயே பழியாக கிடந்தார். ஞானமும் பூமாவும் பஜனை கோஷ்டிகளில் உட்கார்ந்து கொண்டு ரகுபதி ராகவ ராஜாராம் என்று திரும்ப திரும்ப பாடிக்கொண்டிருந்தனர். சாம்பலை கரைக்க அலங்கரித்த வண்டியில் குடந்தில் அதை வைத்து ஊர்வலமாக எடுத்துச் சென்ற பொழுது தாங்க மாட்டாமல், என் தெய்வமே, என் கடவுளே, இந்த தேசத்துக்காக உயிர் நீத்த அண்ணலே என்று சுந்தரேசனும் இன்னும் பல தொண்டர்களும் முட்டி மோதி கதறி மயங்கி விழுந்தனர். சாம்பலின் குடத்தை தாங்கிச் சென்ற அலங்கார வண்டியில் இரண்டு புறமும் தேர் வடம் போல கயிறுகள். ஆண்கள் ஒரு புறமும் பெண்கள் ஒரு புறமும் வடத்தை பற்றி மெதுவாக வண்டியை இழுத்துச் சென்ற பொழுது பதிமூன்று வயது கூட நிரம்பாத பூமாவும் அன்று பெரிய மனுஷி போல கதர்ப்புடவையை அணிந்து கொண்டு வடத்தை பற்றி இழுத்து கொண்டு நடந்தாள். மகாத்மாவின் மரணம் தன்னை வெகுவாக பாதித்து சில நாட்களுக்கே பித்து பிடித்த மாதிரி மூலையோடு மூலையாக அமர்ந்திருந்த சுந்தரேசன் ஒரு மாதம் ஆன பிறகு ஒரு நாள் என்னவோ நினைத்து கொண்டு ஞானத்தை அழைத்தார். மனசுல கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை ஞானம். ஆனானப்பட்ட மனுஷரே பலி கொடுத்துட்டு இப்ப ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறோமேன்னு வேதனையாய் இருக்கு. திருச்செங்கோட்டில் தென்னாட்டு கலைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி என்னமோ தீர்மானம் பண்ண போகிறாங்களாம். பாச்சா சொல்லுறான், ராஜாஜியையும் காமராஜரையும் கிட்ட நின்று பார்த்து நாலு வார்த்தை பேசினா தேவலையை போல இருக்கு. அது முடியாட்டா கூட தலைமுறையெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு தோணுது. போயிட்டு வரட்டுமா ஞானம்? என்றைக்கு கணவனின் பேச்சுக்கு ஞானம் மறுப்பு சொல்லியிருக்கிறாள் என்று சொல்லுவதற்கு? சுந்தரேசனும் பாட்ஷா என்கின்ற இன்னொரு தொண்டரும் திருச்செங்கோட்டை பார்க்க போய் சேர்ந்த எட்டாவது நாள் மதுரையில் இருந்து வந்த தந்தி ஞானத்தை மூளையில் கல்லை தூக்கி பெரிதாக போட்டுவிட்டது. கொடைக்கானலுக்கு போகும் வழியில் பஸ் விபத்துக்கு உள்ளானதில் சுந்தரேசன் ஸ்தலத்திலேயே மாண்டு விட்டார். உடனே வரவும். தந்தியை படித்த ஞானத்திற்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. கொடைக்கானலுக்கா? இவரா? பஸ் விபத்தா? மாண்டு விட்டாரா? ஒருவேளை ஆள் மாறாட்டமாக இருக்குமோ எதுவும் புரியாமல் தவித்தவளுக்கு உதவும் தினசில் விவரமாக செய்தி பிரசுரமாகி இருந்த அன்றைய தினசரியில் சுந்தரேசனின் நண்பர்கள் அவளிடம் ஓடி வந்தனர். காங்கிரஸ் தொண்டர்கள் சிலர் ஒன்று சேர்ந்து திருச்செங்கோடு கூட்டம் முடிந்த பிறகு ஒரு பஸ்ஸை அமர்த்தி கொண்டு மதுரை, பழனி, கொடைக்கானல் என்று கிளம்பி இருக்கின்றார்கள். நான் வல்லப்பா, எனக்கு மனசே சரியில்லை என்று மறுத்த சுந்தரேசனை, வாங்க சார், நாலு இடத்துக்கு போனாதான் மனசும் தேரும், துக்கம் எங்களுக்கு மட்டும் இல்லையா, உட்கார்ந்துக்கிட்டே இருந்தா ஆச்சா, தேசத்தில் கவனிக்க வேண்டிய வேலைகள் எத்தனை இருக்கு என்று வற்புறுத்தி கூட்டிச் சென்றிருக்கின்றனர். பழனி முருகனை தரிசித்துவிட்டு கொடைக்கானலுக்கு போகும் வழியில் மழை பெய்ததன் காரணமாக பஸ் வழுக்கி முப்பதடி பள்ளத்தில் செங்குத்தாக விழுந்து எரிந்ததில் மொத்தமாக பஸ்ஸில் இருந்த ஐம்பது தொண்டர்களும் ஸ்தலத்திலேயே மரணமடைந்து விட்டார்கள். உடன்பாடு உன்பாடு என்பாடு என்று பள்ளத்தில் ஆட்கள் இறங்கி முடிந்த வரைக்கும் உடல்களை மேலே கொண்டு வந்திருக்கிறார்களாம். அடையாளம் தெரியாதபடி உடல்கள் சின்ன பின்னமாக அடைந்திருந்தாலும் மேற்கொண்டு எந்த சடங்குகளையும் அவரவர் ஊருக்கு அனுப்புவது சாத்தியமில்லை என்பதாலும் அவற்றை மதுரை ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போயிருக்கிறார்களாம். உறவினர்கள் வந்து அடையாளம் காட்டினால் அதிகாரிகள் ஆவண செய்வார்களாம். என்ன அடையாளம் தெரியாதபடி உடல்கள் சிதைந்திருக்கின்றனவா? செங்குத்தாக விழுந்து பஸ் தீப்பிடித்து கொண்டு எரிந்ததில் பாதி பேர் கறிக்கட்டைகளாக ஆகிவிட்டனர். கடவுளே, மனது சரியில்லை ஞானம், தலைவர்கள் என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு போனவர் இனி திரும்பவே மாட்டாரா? போய்விட்டாரா? போதும் உங்கள் உறவு என்று போய்விட்டாரா? செய்தியை அறிவித்த தொண்டர்கள் சிலர் வீட்டில் குழுமி, ஐயோ எங்க ஐயா போயிட்டாரா, இப்படி இடிமேலே இடியா சேதி வருகிறதே, நான் என்ன பண்ணுவேன் என்று கதற ஆரம்பித்தனர். ஞானம் கத்தவில்லை, குதிக்கவில்லை. சரம் சரமாக கண்களில் நீர்வடிய ஒரு மணி நேரம் போல் அப்படியே உட்கார்ந்திருந்தவள் கொஞ்சம் சமாளித்து கொண்ட பின் உள்ளறையில் இருந்த மகளிடம் வந்தாள். சின்ன குரலில், எப்ப புறப்படலாம் ராகவா என்று மகனிடம் கேட்டாள். ராகவன் பதிலெதுவும் சொல்லாமல் அம்மாவை நிமிர்ந்து பார்த்தான். பின் முகத்தை திருப்பிக் கொண்டான். எங்க எங்கேயா? என்னப்பா இப்படி கேட்கிற நீ? அதுதான் எல்லாம் ஆயிடுச்சே. டேய் ராகவா, என்னடா சொல்ற? அங்க அவர், அதாவது உங்க அப்பா அனாதை மாதிரி கிடக்காருடா. நீ போய்த்தானடா ஆனதை கவனிக்கணும். ஆமாம், பெரிய அப்பா தான் கடமையே சரியாக கவனிச்சுக்கிட்டா இருப்பாரு. என் கடமையை கவனிக்க நான் ஓடுறதுக்கு என்ன சொல்கிறான் இவன்? அப்பாவின் மேலுள்ள கோபத்தை வெளியிட இதுவரை சமயம் அவனுக்கு அது இப்போது கிடைத்தது. உடனே புறப்படாமல் தர்க்கம் பண்ண இதுவா நேரம்? சும்மா தொண தொணாதாங்கம்மா. இப்போ அங்கே போய் என்ன ஆக போகுது? அதான் பேப்பரில் விளக்கமாக போட்டுட்டானே, பஸ் எரிஞ்சு போனதில் எல்லாம் கறித்துண்டா ஆயிட்டாங்கன்னு, பணமெல்லாம் சின்ன பின்னமடைஞ்சு போயிட்டதால் ஒன்று கூட உருப்படியாக இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல. நான் போனால் மட்டும் அப்பாவை கண்டுபிடிச்சி முழுசாக்கிட போகிறேனாக்கும்.
டேய் ராகவா, இப்படி துக்கிரித்தனமாக பேசுறது உனக்கே நல்லா இருக்காடா? உன்னை கெஞ்சி கேட்குறேன்டா, விதண்டாவாதம் பண்ணாமல் கிளம்பு. புள்ள நீ போய் தான் உன் கையால் அவருக்கு கொல்லி போடுறது தானடே தர்மம். இப்போது சாரதா வாயை திறந்தாள். கொள்ளி, மகா பெரிய கொள்ளி. இவர் போட்டா அந்த உடம்பு இல்லைன்னா வேவாதாக்கும். இல்லை, இவர் போக போகிறதில்ல. அப்புறம் ஒரு மணி நேரமாக கணவனும் மனைவியும் அறைக்குள் குசுகுசுத்து இந்த முடிவை எடுத்திருக்கின்றனரோ? அப்பா அப்பா என்று பறந்து கொண்டு அடாவிட்டாலும் கூட தானாடாவிட்டாலும் சதையாடுகின்ற தினசில் ராகவன் கிளம்பிவிடக்கூடாது என்று முன்னேற்பாடாக சாரதா சுற்றி நின்று கொண்டு அவனை சரியாக ஏற்றி விட்டு விட்டாள். அதுதான் சாவி கொடுத்த பொம்மை மாதிரி திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லுகின்றான் அவன். சட்டென்று எழுந்த கோபத்தை ஞானம் கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள். இல்லை, இப்பொழுது கோபம் கூடாது, ஆத்திரம் கூடாது. பக்குவமாக பேசி பிள்ளையை கொள்ளிப்போட கிளப்புவது இப்பொழுது முக்கியம். வாசலில் கூடியிருக்கும் தொண்டர்களுக்கு முன்பு குடும்பச் சண்டையை வெளிப்படுத்துவது அநாகரீகம். ஞானம் குரலை இன்னும் தழைய விட்டு கொண்டாள். அவர் மேலே உனக்கு ஆயிரம் கோபம் இருக்கலாண்டா, ஆனால் அதை இப்போ காட்டுறது நியாயமா ராகவா? உடனே நாம் புறப்பட்டு போனாதான் முகமொழியாவது நமக்கு கிடைக்குண்டா. அவர் உன்னை பெத்தவருடா, போய் கொல்லி போட்டுட்டு அவரை கரையேத்துற வழியை பாருடா ராகவா. வெளியில் காத்திருந்தவர்களுக்கு கேட்காதபடி பேசிய ஞானம் இரண்டு கைகளையும் கூப்பிக் கொண்டாள். பிள்ளையிடம் சென்று குனிந்து கண்களில் நீர் பெருக உடனே கிளம்பி போய் உன்னை பெத்தவர் மானத்தை காப்பாத்துடா ராகவா. நாலு பேருக்கு மத்தியில் அவரை கையை விட்டுடாதடாப்பா. பிள்ளையா லட்சணமா செய்ய வேண்டியதை செஞ்சிடு ராகவா என்று கெஞ்சி கூத்தாடினாள். ராகவன் பதில் எதுவும் சொல்லாமல் மனைவியை நிமிர்ந்து பார்த்து, என்னடி சொல்ற என்று கேட்க அவள் முணுமுணுத்தாள். நீங்கள் என்ன செஞ்சாலும் அவர் இப்போ புறப்பட போகிறதில்ல. தேசம் தேசம்னு அலைஞ்சு வீட்டை கவனிக்க துப்பு இல்லாமல் தெரிஞ்சவருக்கு சாவுல மட்டும் திடீர்னு பிள்ளை வேண்டி இருக்காக்கும். அத்தனாம் பெரிய வீட்டை நிலத்தை கல்லுக்கணக்கா நகையை விற்று யாருக்கு கொடுத்தார்? எங்களுக்கா? இந்த பாழா போன தேசத்துக்கு தானே. இருக்கிறது ஒரே பையன், அவனுக்கு நாலு காசு சேர்த்து வைப்போங்கிற ஆதங்கம் இல்லாமல் அத்தனையும் தொடச்சி எடுத்து அந்த காங்கிரஸ்காரர் கையில் அவரோட காலில் தானே கொட்டுனாரு. அதனால் அந்த பெரிய மனுஷாலே அவருக்கு கொல்லி போட்டுடட்டும். எந்த தேசத்தை கட்டிண்டு மாரடிச்சாரோ அந்த தேசத்தை அவருக்கு கொல்லி போட அதில் ஒருத்தர் கூடவா கிடைக்க மாட்டாங்க? இல்லை, இப்படி அனாதை பணமாக கடந்து அவர் போகிறது தான் இத்தனை வருஷம் எங்கள் வயிற்றுச்சலை கொட்டின்றதுக்கு சரியான தண்டனையாக இருக்கும். இப்போ அவர் இங்கேருந்து அசைய மாட்டார். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் இஷ்டம். வாசலில் காத்துட்ருக்க அந்த வேலை வெட்டி இல்லாத கும்பல்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லி நீங்களே அனுப்புறீங்களா? இல்லை நான் போய் அத்தனை பேரையும் அடித்து விரட்டிட்டு வரட்டுமா? அப்பப்பா, என்ன பேச்சு பேசினால் அன்றைக்கு சாரதா.
லங்கினி மாதிரி இடுப்பில் கையை வைத்து கொண்டு விழிகளை உருட்டி எத்தனமாக வார்த்தைகளை கொட்டினாள். ராட்சசி, பிரம்மாண்டமான ராட்சசி. இனி இந்த பிள்ளை பெண்டாட்டியை எதிர்த்து கொண்டு சத்தியமாக கிளம்பாது என்பது அவளுக்கு புரிந்துவிட்டது. மேற்கொண்டு என்ன செய்வதென்று யோசித்தாள். சில நிமிடங்களில் தான் செய்ய வேண்டியது என்ன என்பது புரிந்து போக, முந்தின வருடம் சுதந்திர தினத்தன்று கணவரிடம் உருவி கொடுத்திருந்த வளையலில் ஜதையாக உள்ளே பெட்டியில் இருந்த ஒன்றை எடுத்து வாசலில் நின்ற கட்சி தொண்டர் ஒருவரிடம் கொடுத்து உடனே அதை விற்று காசாக்கி வரும்படி கூறினாள். ராகவன் புறப்பட்டு காத்திருந்த நண்பர்களிடம் பொதுவாக அவன் புறப்படலை, நான் வரேன், என் கூட யாராவது வரணும்னா வாங்கோ என்று சொன்னபோது பையில் அம்மாவுக்கும் தனக்கும் தலைக்கு ஒரு புடவை ரவிக்கை துண்டை திணித்து கொண்டு முதலில் கிளம்பியது பூமா மட்டும்தான். Thanks for வாட்சிங். Please subscribe.